சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட குண்டுக்கல் ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு முன்பு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முழு திருவுருவச் சிலையை சிமெண்டினால் செய்து குண்டுக்கல் ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு முன்பு அந்த மெயின் ரோட்ல பெருந்தலைவர் காமராஜருடைய பக்தர்களால், காமராஜருடைய விசுவாசிகளால், காமராஜர் மீது அன்பும் பற்றும் பாசமும் கொண்டவர்களால், அந்த பகுதி மக்களால் அன்றைக்கு நிறுவப்பட்டு இருக்கிறது. இந்த சிலையானது இரண்டு குழந்தைகளை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பள்ளிக்கு அழைத்து சென்று செல்வதைப் போல வடிவமைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த சிலையானது சிமெண்டால் செய்யப்பட்ட காரணத்தினால் தற்பொழுது இந்த சிலை அந்த இரண்டு குழந்தைகளுடைய கைகள், கால்கள் இதெல்லாம் வெடித்து அந்த குழந்தையுடைய கைகள் எல்லாம் பாதி இல்லாம பெருந்தலைவர் காமராஜர் தோளில் போட்ட அந்த துண்டுக்கு பக்கத்துல கூட வெடிப்பு கீறல்கள் விழுந்து காண்போரை மனதை காயப்படுத்துகின்ற அளவிற்கு அந்த சிலை இன்றைக்கு குண்டுக்கல் ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு முன்பு காட்சியளிக்கிறது. இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு நேசித்த ஒரு தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதனாலதான் இன்றைக்கு குண்டுக்கல் அந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு முன்பு அந்த பகுதி மக்களால் ஜாதி சமயங்களை பாராமல் காமராஜருக்கு அந்த இடத்தில் முழு திருவுருவச் சிலையை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு முன்பு இருக்கின்ற அந்த சிலையை அந்த ஊராட்சி மன்றம் எதற்காக இன்றைக்கு கண்டுகொள்ளாமல் இருக்கிறது என்றுதான் தெரியவில்லை. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு சமுதாயத்திற்கோ ஒரு சமூகத்திற்கோ மட்டும் சொந்தக்காரர் இல்லை. இந்த நாட்டை, தமிழகத்தை மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஒரு குழந்தை கருவில் உருவானது முதல் கல்லறைக்கு செல்லும் வரை ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அத்தனை காரியங்களையும் செய்துவிட்டு சென்றவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த மா மனிதனுடைய அந்த திருவுருவச் சிலை இன்றைக்கு சிதலமடைந்து இருக்கிறது, கேட்பாரற்று இருக்கிறது, பராமரிக்க ஆள் இல்லாமல் இருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கையிலே மனம் வேதனையாக இருக்கிறது. இன்றைய தினத்தில் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு குண்டுக்கல் ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு முன்பு நிறுவப்பட்டுள்ள அந்த சிமெண்ட் சிலையை, சிதலமடைந்த சிலையை அகற்றிவிட்டு வேறு ஒரு திருவுருவச் சிலையை அந்த இடத்தில் ஒரு வெண்கல சிலையாக நிறுவ வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் இன்றைக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கின்றோம். விரைவில் அங்கு உள்ள அந்த ஊராட்சி மன்ற தலைவர், அந்த அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அந்த பகுதியில் உள்ள காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களை சந்திக்க இருக்கிறோம். தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் அங்குள்ள மக்களை சந்தித்து அந்த காமராஜருடைய சிலையை புதுப்பிக்கின்ற பணியை தமிழ்நாடு நாடார் உறவினர்கள் கூட்டமைப்பு செய்ய முன்வந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.